இன்றைக்கு ஒருவேளை ஆரம்ப பாடலிலிருந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஏதோ ஒரு திருமண ஆராதனையில் அமர்ந்திருப்பதை போலவே ஒரு ஃபீல், ஒரு எண்ணம் நமக்குள்ளாக இருந்திருக்கும். இந்த பாடலெல்லாம் பாடுகின்ற பொழுது நம்முடைய நாட்களை எல்லாம் நாம் நினைத்து பார்ப்போம். பெண்கள் எல்லாம் நம்ம எப்படி உள்ளே வந்தோம், என்ன புடவை கட்டியிருந்தோம் என்று எல்லாரும் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்திருப்போம். ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நாம் யோசித்து பார்த்திருப்போம். இந்த நாள் நாம் திருமணத்தை குறித்து சிந்திப்பதற்காக கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். இவன் திருமணமே பிரச்சனை, இவன் ஏறி திருமணத்தை பற்றி பேசுகிறார் அப்படின்னு நினைக்க நினைப்பாங்க. அது எப்படி ஆயிடுச்சா, அப்படியே ஆயிடுச்சா. மகிழ்ச்சியான செய்தி, சென்ற வாரம் என்னுடைய திருமணம் தமிழக அரசால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திருமண பதிவு சான்றிதழ் வாங்குவதற்கு கடவுள் எனக்கு கிருபையளித்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். ஆம். அதனால் அதை பற்றி பேசுவதற்கு உனக்கு அதுக்கு முன்னாடி இருந்தாலும் பேசுவேன், பொழுதும் பேசுவேன். அன்புக்குரியவர்களே, திருமணம்.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மிகவும் வருத்தப்படக்கூடிய, ஒரு அவமானப்படக்கூடிய, தலைகுனியக்கூடிய ஒரு திமிரான ஒரு காரியத்தை prince calwin அவர் செய்திருக்கிறார். அதாவது இன்றைய தினம் அவர் புல்பிட்டில் ஏறி பிரசங்க பீடத்தில் நின்று அவர் ஒரு பொய்யை, மகாபெரிய பொய்யை சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? இன்றைக்கு வந்து திருமணத்தை குறித்த தலைப்பு செய்தி அதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐயாவே கல்யாணம் கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிட்டு சொல்லி பொய்யை அண்ட பொழுது ஆகாச பொழுது சொல்ல இந்த prince calwin இவர் வந்து ரெவரண்டாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவர் மீது நான் வழக்கு தொடுத்திருக்கிறேன். மத மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறேன். அது சிஎஸ்ஆர் நம்பர் ஆகிவிட்டது. இன்னொரு நாலஞ்சு நாட்களில் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்ச உடனே நம்பர் ஆகும். அதே போல இவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டார் மேலே ஒரு வழக்கு தொடுத்தார். இப்போ ஒரு கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்பதாக போன வாரம் அந்த வழக்கு வந்தது. அதாவது எனக்கு வந்து திருமணத்தை பதிவு செய்து தாங்க என்று சொல்லி. அப்பொழுது அவர் என்ன வாக்கு கொடுத்துருக்கார், நாங்க கேட்ட ரெக்கார்ட்ஸை எதையுமே தரல. அதாவது சங்க காணிக்கையோ எதையுமே அந்த பர்னபாஸ் ஐயர் தான் அவர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அவரு கேட்டதுக்கு அவர் எனக்கு எதுவுமே தரல. அந்த யாரு பிஷப் தீமோத்தேயுக்கு அவர் அனுப்பின வாட்ஸ்அப், அவர் பதில் போட்டது எல்லாமே என்கிட்ட இருக்கு.
எல்லாமே எங்கிட்ட இருக்கு, கேட்டீங்களா? அப்ப இவர் கேட்கிற ரெக்கார்ட்ஸ் இல்ல, நீங்க நடத்துங்க, நான் உங்களுக்கு நாளைக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி தீமோத்தேயு, இந்த திரு தீமோத்தேயு எதற்காக இப்படி இந்த மனுஷனுக்கு இப்படி செம்பு தூக்குறாரு? அவரே ஏற்கனவே கரப்டட் மேனு. அவர் தான் ரெண்டு பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கில் சொத்தை சேர்த்து வெளிநாட்டில் வீடு கட்டி வச்சிருக்காரு. இவரு கல்லறைக்குள்ள போறதுக்கு முந்தி ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சிருக்காரு. இப்படி கொள்ளையடித்து இருபத்தையா இருபத்தஞ்சு கோடி பிய பணத்தை சாப்பிட்டு ஊரெல்லாம் உலகமெல்லாம் நம்ம காணிக்கை பணத்தில் ஃபாரின்லாம் போய் சுத்தி எடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார். இவரால தான் இந்த பெரிய தப்பே நடந்திருக்கு. ஏ ஒன் அக்யூஸ்டே யாரு தான்? தீமோத்தேயு தான். அப்ப இவரு அறிக்கை வாசிக்க ஒரு சர்க்குலர் அனுப்பி இதன் நிமித்தம் அவர் வழி இல்லாம அறிக்கை வாசித்து மூன்று அறிக்கை ஒரே நாள்ல, நமக்கு அறுபது மணி நேரம் கேப் இருக்கணும்னு சட்டம் இருக்குது. ஆனா ஒன்னா ஒரே நாள்ல ஒரே நேரத்துல மூன்று அறிக்கையும் வாசித்து அவ்வளவு அவசரமாக கிழட்டு கல்யாணம், அறுபத்தோரு வயசுல கிழவியும் கிழவனும் கல்யாணம் கட்டுறதுக்கு இவ்வளவு துள்ள துடிப்பு, கேவலமா இல்ல? இதுல பிரசங்க பீடத்துல ஏறி பொய் பேசுறாரு. எனக்கு அந்த திருச்சபை உலக ஆதங்கப்படுறாங்க, ஐயோ இவர் என்னெல்லாமோ செய்யறாரு, தப்பு பரவாயில்ல, புல்பீட்டில் ஏறி பொய் சொல்றாரு, அபாண்டம் பொய் சொல்றாரு என்று சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்ப பாருங்க, இந்த சனிக்கிழமை ஏதோ ஒரு பேனல் லிஸ்ட்ல எடுக்க போறாங்க, இது நம்ம பிஷப் கவுன்சில்ல கமிட்டி மீட்டிங்ல எடுக்க செலக்ட் ஆக போறாங்க. தயவு செய்து பெர்னாண்டோ சத்யராஜ் அவர்களே, Ruban Mark அவர்களே, நீங்க செய்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு சாபம். ரெண்டு பிள்ளைகளுக்கும் என்ன நடக்கு நீங்க பாருங்க. அந்த ஆளுக்கு பிள்ளையும் கிடையாது, நுழையும் கிடையாது. அதனால அவ குடும்பத்தை வாரிசே கிடையாது. அதனால பெர்னாண்டோ சத்யராஜ் அவர்கள் தயவு செய்து சொன்ன, மீதி மூன்று பேர் இருக்காங்களா, அதுல மூன்று பேர்ல தவறு செய்தவங்களும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அது யாருன்னே தெரிய வேண்டாம். அந்த மூன்று பேர்ல யாராவது ஒருவரை போடுங்க. இந்த ஆளை நீங்க போடாதீங்க. இது நீங்க போட்டாலும் இந்த கேஸ் நீங்க நாங்க உள்ள சிஎஸ்ஆர் நம்பர் ஆகிவிட்டது. இது லிஸ்ட்ல வந்த பிறகு கண்டிப்பா கோர்ட் மூலம் இந்த பிஷப்பில் ஒரு கேன்சல் ஆவார், ஐயர் ஐயர் பதவி விட்டு வெளியே போவார். ஏன்னா நம்ம சட்டத்தை வச்சு தான் உள்ள நாங்கள் கொடுத்துருக்குறோம். நம்ம சிஎஸ்ஐடியில் மிஸ்பிஹேவியர், தவறான ஒழுக்க இல்லாதவர்கள் இவர்கள் சொல்லி இப்போ ஒரு பட்டியல் இருக்குது. அந்த அந்த நம்முடைய சட்ட புஸ்தகத்தில் உள்ள அந்த பக்கத்தெல்லாம் வைத்து தான் இந்த வழக்கு விட்டுக்கோ. ரெண்டாவது, ஒருத்தர் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. அவர் அந்த கேஸில் வந்து இன்டர்வினராக வக்கீல் உள்ள வந்துட்டாரு, வக்கலாத்தும் வாங்கி கொண்டு கோர்ட்டில் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்த வாய்தா உடனே வரும். இந்த கேஸே முடியாம எப்படி நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? நேற்று தினம் அன்பு சகோதரர் ஒருவர் கோயம்புத்தூர்ல போய் அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டரை பார்த்து கேட்டு, இல்லை நாங்கள் ரெஜிஸ்டரே பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியும், எங்களுக்கு ஒருத்தர் அங்க இருந்து டைவர்ஸ் கொடுக்காம நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது என்று அவர் சொல்லியிருக்கார். அப்போ இவர் கோயிலில் போய் சொல்றாரு. எங்க பீடத்துல இருந்து போய் அப்போ அவங்க வருத்தப்படுறாங்க. நான் சொன்னேன், இந்த ஆளே கெட்ட மனுஷன், இந்த ஆள் எல்லா வகையிலையும் போர்ஜரி, ரவுடிசம், கொலைவெறி ஆட்கள், இவங்ககிட்ட நீங்க என்ன உத்தமத்தை நீங்க எதிர்பார்க்கீங்க? இல்லையா அந்த புல்பீட்ல இருந்து போய் சொல்றாங்க. ஏங்க இவன் மனுஷனே கிடையாது, இவன் ஊழியக்காரனே கிடையாது, இவன் ஃப்ராடு ஹண்ட்ரட் பர்சன்ட். இவங்க போய் பீடத்துல ஏறினா சாத்தான் தான் திருச்சபை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவங்களுக்கு ஜீரணிக்க முடியல. இல்லையா பிரசங்க பீடத்துல, ஏங்க பிரசங்க பீடத்துல அங்கே போட்டு சாத்தான்னு பேசிட்டு இருக்கிறான் என்று நான் சொன்னாலும் அவங்களை ஏற்றுக்கொள்ள முடியல. எனக்கு எந்த வகையிலும் ஒழுக்கம் இல்லாத ஒரு ஏமாற்றுக்கார ஒரு பேரொழி இந்த prince calwin. இவரை வைத்து எப்படி அறுபத்தோரு வயதுல கிழட்டு கல்யாணம் தேவையா?
ஆ கிழட்டு எத்தனை பேர் டைவர்ஸஸ் இருக்காங்க, அதை கெட்டதுக்கு வழி இல்லாமல் அந்த பொம்பளை என்னதான் செஞ்சாலும் தெரியாது. இப்படி ஒரு மயக்கி இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகும் இது. அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் பாருங்க, இந்த காரியத்தை சபை மக்கள் எதிர்த்து கேட்டானே, அவர் கீழே இறங்கவும் நீங்கள் மறித்து கேட்கணும், சர்டிஃபிகேட்டை காட்டியான்னு கேட்க வேண்டியது என்னன்னா, இப்படி ஒருத்தர் வந்து பேசுனதுக்கு அவர் மனைவி சவுட்டில் அரைஞ்சிச்சான். எங்க அவளுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, அவ சவுட்டில் அரைஞ்சாலாம் உடனே இவருக்கு பிரிஸ்டீஜ் இஷ்யூ ஆகி ப்ரெஷர் ஆகி ரெண்டு வாரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாராம். இப்படிலாம் நீங்க பயப்படாதீங்க. இன்னும் அங்க எவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்க. ஏங்க ஒரு பொம்பளை கை நீட்டி அடிச்சிருக்கா. அவ அவ வந்து பிஷப்புக்கு போயர் ஐயருக்கு மனைவியா. அவ கீப்பு, அவளுக்கு மூணாவது புருஷங்க. அவளுக்கு இவர் மூணாவது புருஷன், கள்ள புருஷன், ஒரிஜினல் புருஷன் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆகல. அவரு அவளுடைய புருஷன் அங்க பிள்ளைய கற்பழிச்ச வழக்குல ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு, ஆயுள் கைதியா. அப்ப இந்த பொம்பளை கை நீட்டி ஒரு ஆம்பளையால, ஐம்பத்தஞ்சு வயசு ஆம்பளையால கை நீட்டி அடிச்சிருக்காரு, அடிச்சிருக்கா. உடனே இவர் மன வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அவர் அதிலே புலம்பி ரெண்டு வாரத்தில் இறந்து போயிட்டாருங்கிறாங்க. இப்படி நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு பொம்பளை ஒரு கோயிலுக்குள்ள ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிக்கிறளவுக்கு நீங்க ஏன் விட்டுட்டு இருக்கீங்க? அப்ப நீங்களும் சேலை கட்டிட்டு பேசாம பொம்பளை ரோல போய் உட்காந்துக்கிடுங்க. ஏன்னா அந்த காந்தி நகர் சர்ச்சா அவர் எங்க இருக்கிறாரு? அந்த சபையில் உள்ள ஆண்கள் எல்லாரும் நாளையிலேருந்து சுடிதார் போடுங்க, சேலை போடுங்க, சேலை போட்டு ஜடமெல்லாம் போட்டு பொம்பளை சைடில் போய் உட்காந்துருங்க. ஏங்க ஒரு தட்டி கேட்க ஒரு ஆம்பளை இல்லையா? ஒரு இளைஞன் இல்லையாங்க? ஏங்க இவர் பொய் சொல்றாரு உங்களுக்கு தெரியுதுல்ல? அவர் கீழே இறங்கினோடனே என் சர்ச்சை விட்டு வெளியே போயேன்னு சொல்லுங்க. நான் சொல்ல, நீங்க வே ஓனர், அவன் வேலைக்காரன், நீங்க சம்பளம் போடுறீங்க, அவன் சம்பளம் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போறான், வேலைக்காரன். நான் அவன் இவன் சொன்னேன் வருத்தப்பட்டாங்க. இந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுங்க. இவன் விபச்சார கல்லைங்க, வேசி கல்லைங்க, இவனுக்கு எதுக்கு மரியாதை? இது வரைக்கும் நான் அப்படி பேசுறது கிடையாது. நான் சொல்றேன் கேளுங்க, திருச்சபை மக்கள் வெகுண்டு எழுங்க. பொம்பளை ஆட்கள்லாம் நீங்க போய் தோத்தரையான்னு நிக்காதுங்க. ஒரு கள்ளை விபச்சாரக்காரங்க. பைபிள் என்ன சொல்லுது? அடுத்தவன் மனைவியோடு வாழ்கிறவன் விபச்சாரக்காரன் பைபிள் சொல்லுது. அதுக்கப்புறம் நான் வேற என்ன சர்டிபிகேட் கொடுக்க போறீங்க? ஒரு மனைவி, ஒரு புருஷன் உயிரோடு இருக்கும் பொழுது இன்னொரு கள்ள புருஷனோடு வாழ்கிறார், இவ வேற குருவானவருக்கு பொண்டாட்டி என்று சொல்லி கேவலமா இல்லை? நான் ரொம்ப மன வேதனைப்படுறேன். தயவு செய்து திருச்சபை மக்கள், ஆண்கள், நான் சொல்றேன், ஒன்று நீங்க ஆண்மையோடு இருக்கணும்னா நீங்க எதிர்த்து கேளுங்க. நீங்க சம்பளம் குடிக்க வேலைக்காரன் கேளுங்க, ஏன் ஏன் போயிடுச்சு பேசுற, எதுக்கே போய் பேசுற கேளுங்க. கேட்டு என் சர்டிஃபிகேட்டை காட்டுங்கன்னு சொல்லுங்க. காட்ட முடியாது. அப்போ கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, இவர் பிஷப் ஆகணுமா? இவெல்லாம் பிஷப் ஆகி இந்த திருச்சபை விளங்கவா? இதை உருவாக்குகிற Fernandez Rathinaraja உங்களுக்கு திரும்ப தெரிஞ்ச ரெண்டு பையன் இருக்கான், ரெண்டு பையன் இருக்கான். சாபம் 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 வந்து வரும். நடக்கலைன்னு பாருங்க, சேலஞ்சு பண்றேன். நடக்கலைன்னு பாருங்க, சேலஞ்சு பண்றேன். விளையாட்டை நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொல்ல சொல்ல உங்க பாட்டு உங்க மனம் போல உங்க இஷ்டம் போல விளையாடுறதுக்கு. அந்த ரூபன் மார்க்குக்கு பிள்ளை கிடையாது, நாதியத்தவன். அவன் என்னன்னே அழிஞ்சு போறான். ஒரு நாலு மாசத்துல பதவி இறங்க போறான். அவன் எப்படி அழிஞ்சு போறான்? அதோட அவன் கதை முடியுது. வாரிசு இல்லாத நாதாரி. உங்களுக்கு ரெண்டு வாரிசு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், யார் ஃபெர்னாண்டோ சத்யராஜ் அவங்க மனைவி அதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க வார்ன் பண்ணுங்க. இந்த அசிங்கம் பிடிச்சவன கள்ள உறவுள்ள இந்த திருடனுக்கு நீங்க பிஷப்பை கொடுத்தீங்கன்னா இதை போல ஒரு கொடுமை, ஒரு அநியாயம், அக்கிரமம் இந்த உலகத்துல ஒன்றுமே கிடையாது. நீங்களாம் திருவிருந்து எடுக்க போகாதீங்க, நீங்களாம் ஆண்டவரை போய் கும்பிடாதீங்க, பைபிள் வாசிக்காதீங்க, ஜெபம் பண்ணாதீங்க, தேவையே இல்லைங்க. இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட பிழைப்பு தேவையா? நான் அதனால சொல்றேன், ஈரோடு சேலத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகள், கோயம்புத்தூர்ல உள்ள திருச்சபை பிள்ளைகள், நீங்க எல்லாரும் இதற்கு இந்த வார்னிங் வீடியோவை மீறி இவர்கள் செய்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. நான் கண்டிப்பா வழக்கு மூலம் சந்திப்போம். அது மாத்திரமல்ல, ஈரோடு சேலம் மற்றும் கோயம்புத்தூர் டயசில் எல்லாரும் ஒன்று சேருவோம். இவர் பதவி ஏற்க விடக்கூடாது. ஒரு ஐயாயிரம் பேரோ ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ ஏறி எல்லாம் எழும்பி வாங்க. லா அண்ட் ஆர்டர் வரட்டு, நம்ம போலீஸ் வரட்டு, நம்ம காட்டுவோம். வழக்கு நடந்துட்டு இருக்கு, கள்ள புருஷனுக்கு கள்ள மனைவியோடு இருக்கிறவள எப்படி பிஷப் ஆக்குறாரு, ஒரு பெரிய கொடுமை என்று சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்று கூடும். நீங்க பிசிக்கலா வர வேண்டும், பிசிக்கலா வர வேண்டும். அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தெரிஞ்சா நீங்க அவனுக்கு கொடுக்காம வேற மூன்று பேர்ல யாருக்கா ஒருத்தர் கொடுங்க. அவர் எங்களுக்கு யாருன்னே தேவையில்லை, யாராவது ஒருத்தருக்கு நீங்களே செலக்ட் பண்ணி கொடுங்க. திரும்ப திரும்ப சொல்றோம், இதை கேட்கவில்லை என்றால் மொத்த திருமணமும் கேரளால இருந்து வாங்க, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, எல்லா அன்பு சகோதரர்களும் நீங்க எல்லாரும் ஒருமனப்படுங்க. இப்படிப்பட்ட ஒரு விபச்சாரக்காரன் பிஷப்பா வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. நிறைய பிஷப்பு கள்ள பொண்டாட்டி வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ரெக்கார்டிக்கெல்லாம் கட்டல, அவன் வீட்டுக்குள்ள கள்ளத்தனம் வச்சிருந்தான். அதுக்கு என்னன்னே அவனோட அழிஞ்சு போகுதுன்னு விட்டுறலாம். ஆனா இவர் ரெக்கார்டிக்கலா அவரு கோயில்ல அறிக்கை வாசிச்சு எவ்வளவு பெரிய கிரிமினல் தப்பா செய்திருக்கிறார். ஆகவே தயவு செய்து நான் கோபமா பேசுறேன்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. சில விஷயங்களுக்கு கோவப்பட்டு தான் ஆக வேண்டும். ஆண்டவர் இயேசுவே தான் ஆலயத்தை குறித்து பக்தி வைராக்கியத்தோடு இருந்தார். சவுக்க எடுத்து அடிச்சு வீசினாரு, புறா கூடுகள்லாம் அடிச்சு வீசினாரு, காசு கடைக்காரங்களாம் துரத்துனாரு. ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த காரியங்களை நாம் பக்தி வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ள செயல்பட்டு எல்லா திருச்சபை பிள்ளைகளும் ஆண்கள் விசேஷமாக முழுவதும் பிளாக் பண்ணுங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் உள்ள வரக்கூடாது சர்ச்சுக்குள்ள. நீங்க செய்யலைன்னா நீங்க சேலை கட்டி சுடிதார் போட்டு பொம்பளை ரோட்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வாடகைக்கு விலைக்கு முடியை வாங்கி பூ வச்சுட்டு அதில் உட்காந்துக்கிடுங்க. நீங்க ஆண்களா இருந்தால், நீங்க வாலிப தம்பிமா நான் சொல்றேன், நீங்க செய்ய வேண்டாம், அவரை இறக்குங்க. நீங்க வேலை கொடுக்க, சம்பளம் கொடுக்க வேலைக்காரங்க, நீங்க எதுக்கு உங்களை மீறி அவன் எப்படி உள்ள வர முடியும்? ஆகவே தயவு செய்து இந்த விஷயத்தில் எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க. ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க. மற்றும் ஆறு மாநிலத்தில் உள்ள இருபத்தஞ்சு திருமணத்தில் உள்ளவங்களும் நம்ம அட்டென்ஷன் எடுங்க இந்த போராட்டத்தில் பங்கு பெறுவதற்கு. இதற்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னால் Fernandez Rathinaraja அவர்கள் கண்டிப்பாக இதை நிறுத்திட்டு யாரையாவது போடுங்க. மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்க வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.